Ammu Positivity பார்க்குற எல்லா உறவுகளுக்கும் ஹாய்ங்க. எல்லா சிஸ்டர்ஸும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன், ஹாப்பியாக இருக்கேன். ஸோ நீங்களும் ஹாப்பியாக இருங்க, எப்பயுமே ரொம்ப பாசிட்டிவாக இருங்க. நமக்கு வந்து என்ன விஷயம் தேவைப்படுதோ, எதுவாக நம்ம ஆகணும்னு நினைக்கிறோமோ அதை டெய்லி டெய்லி நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணாலே நிச்சயமாக அந்த பிரபஞ்சம் வந்து நமக்கு அதை நிச்சயம் கொடுக்கும். இதை நீங்கள் டெய்லி ஃபாலோ பண்ணணும், மேனிஃபெஸ்ட் பண்ண மறந்துடாதீங்க. இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் சூப்பரான ஒரு job opportunity பற்றி தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். மோஸ்ட்லி நம்ம சேனலில் வரக்கூடிய எல்லா கமெண்ட்ஸையுமே நான் படித்து பார்ப்பேன், எல்லாருக்குமே நான் ரீப்ளேயும் பண்ணுவேன். மோஸ்ட்லி நிறைய சிஸ்டர் சொல்லக்கூடிய விஷயம், சிஸ்டர் எங்களுக்கு சம்பளம் இல்லை, வருமானம் இல்லை, அதனால நிறைய கடனில் இருக்கோம், நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறோம். ஸோ இன்கம் ஜென்ரேட் பண்ணுறதுக்கு என்ன தான் பண்ணுறது, எனக்கு என்ன தெரியும்னே தெரியல, நான் படித்தே ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஸோ எனக்கு எந்த ஒரு ஜாபும் நான் போய் பழக்கமும் கிடையாது. ஸோ வீட்டில் பிஸ்னஸ் பண்ணலான்னா எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் இல்லை, சப்போர்ட் கிடையாது ஃபேமிலியில். ஸோ எனக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் சொல்லுங்கள் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஸோ உங்களுக்கான வீடியோ இது. ஜஸ்ட் 10th pass ஆயிருந்தாலே போதுங்க, கை நிறைய நீங்கள் சம்பாதிக்கலாம். உங்களுக்கு டீச்சிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருந்தாலே போதுமானது. சீரியஸாகவே சொல்கிறேன், சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்ரூவலோடு இருக்கக்கூடிய montessori course நீங்கள் படிக்கிறது மூலியமா மாதம் மாதம் கை நிறைய சம்பாதிக்கலாம். குறைஞ்சது 10,000லேருந்து மேக்ஸிமம் 30,000 வரைக்கும் நமக்கு இதில் இன்கம் கிடைக்கும். அதை பற்றின முழு டீடைல்ஸ் வித் ஃபோன் நம்பர் கான்டாக்டோட அட்ரஸோட உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸ்ரீ சாய் montessori institute இது மதுரையில் KK நகரில் இருக்கு. கார்த்தியானி மேம் தான் மோர் தென் 10 இயர்ஸ் அந்த இன்ஸ்டியூட்டை நடத்திட்டு இருக்காங்க. நான் பேசின வரைக்கும் கார்த்தியானி மேம் கிட்ட வந்து ரொம்ப ஹானஸ்டான ஹம்பிளான பர்சன். இவங்களுக்கு மோர் தென் 15 இயர்ஸ் இந்த டீச்சிங் ஃபீல்டில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. ஸ்ரீ சாய் montessori மூலியமா நிறைய நூற்றுக்கணக்கான பெண்களை ட்ரெயின் பண்ணி அவங்களுக்கு நியர்பைல இருக்கக்கூடிய ஸ்கூல் ஆகட்டும், இல்லை ஒரு ஜூனியர் கேஜிஸ் ஆகட்டும், இல்லை நிறைய பிளே ஸ்கூல்ஸில் அவங்க வேலை வாய்ப்புகளை வாங்கி கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்ரீ சாய் montessori பொறுத்த வரைக்கும் இது ஒரு அங்கீகரிக்கப்பட்ட சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்ரூவலோட இயங்கி கொண்டிருக்கிற ஒரு சூப்பரான இன்ஸ்டியூட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த இன்ஸ்டியூஷனில் நீங்கள் எப்படி ஜாயின் பண்ணணுங்கிறத டீட்டெயில் இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இதோட குவாலிஃபிகேஷன் ஜஸ்ட் நீங்கள் 10th pass ஆயிருந்தாலே போதுமானது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து 12th fail ஆயிருக்கேன், இல்லை காலேஜ் ட்ராப் அவுட்டேன், எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. 10th மட்டும் நீங்கள் பாஸ் ஆன குவாலிஃபிகேஷன் இருந்தால் போதும். ஸோ இந்த montessori கோர்ஸை நீங்கள் தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். விருப்பம் இருக்கிறவங்க கீழே கொடுத்துருக்கிற இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை நான் வந்து அட்ரஸோட கொடுத்துருக்கேன். ஸோ இந்த கோர்ஸை நீங்கள் ஜாயின் பண்ணீங்கன்னா 6 months to 1 year வரைக்கும் நிறைய montessori courses வந்து உங்ககிட்ட இருக்குது. உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்குமோ, உங்களால் எப்படி படிக்க முடியுமோ நீங்கள் படிச்சுக்கலாம். ஸோ டேரெக்டாக என்னால் வர முடியாது சிஸ்டர், நான் ஏதோ ஒரு லொக்கேஷனில் இருக்கேன்னு நினச்சா கூட ஆன்லைன் கோர்சஸ் அவைலபிளில் இருக்குது.
ஸோ ஆன்லைன்லையும் நீங்கள் இந்த montessori courses வந்து சேர்ந்து படிச்சுக்கலாம் தாராளமாக. இது மூலிமா நீங்கள் சர்டிஃபைடும் ஆகிட்டு உங்களுக்கு பிளேஸ்மெண்ட்டும் வழங்கப்படும். இப்போ நிறைய பேருக்கு ஒரு டவுட் ஆகும், ஆக்சுவலாக சேர்ற எல்லாருக்குமே வேலை கிடைக்குமா சிஸ்டர்? ஏன்னா நாங்கள் வந்து எங்கேயோ இருந்து ஆன்லைன்லேயோ இல்லை டேரெக்டாக வந்து இந்த கோர்சஸ் படிக்கிறோம். ஏன்னா நாங்கள் சம்பாதிக்கணுங்கிறதுக்காக தான் நாங்கள் படிக்கவே போகிறோம். ஸோ பிளேஸ்மெண்ட் வாங்கி கொடுத்துருவாங்களா, வேலைக்கு வந்து எங்களை ஜாயின் பண்ணி விட்டுருவாங்களான்னா நீங்கள் பயப்பட அவசியமே கிடையாது. 100% உங்களுக்கு பிளேஸ்மெண்ட் இருக்குது. அதுக்குண்டான ப்ரூஃபையும் நான் சைடில் அட்டாச் பண்ணுறேன். ஜாயின் பண்ணக்கூடிய ஒரு ஒருத்தருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கோச்சிங் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் இவங்களே உங்களுக்கு பிளேஸ்மெண்ட்டும் வாங்கி கொடுத்துருவாங்க. இந்த பிளேஸ்மெண்ட்டில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஸோ ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு விதமான இடத்துல இருக்கலாம். சில பேர் கோயம்புத்தூரில் இருக்கலாம், இல்லை திருச்சியில் இருக்கலாம், ராஜபாளையம்ல இருக்கலாம், சென்னையில் இருக்கலாம். ஸோ எங்களுக்கெல்லாம் எப்படி வந்து வேலை வாங்கி கொடுப்பீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய, உங்கள் ஏரியா லொக்கேஷனுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்கூலோ இல்லைன்னா ஒரு பிளே ஸ்கூலோ ஒரு ப்ரைமரி ஸ்கூலோ செகண்டரி ஸ்கூலோ பார்த்து இவங்க உங்களுக்கு டீச்சிங் ஜாபை வந்து பிளேஸ்மெண்ட் வாங்கி கொடுப்பாங்க. ஓகேவா? ஸோ நீங்கள் பயப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். உங்களாலையும் ஏர்ன் பண்ண முடியும். ஸோ அதுக்குண்டான ஆப்பர்ச்சுனிட்டியை தான் இவங்க உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹாப்பியாக montessori courses join பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஸ்பெஷல் ஆஃபரும் இருக்குது. 25,000 ஒர்த் இருக்கக்கூடிய அபாகஸ் கிளாஸும் பேபி மேக்ஸ் கிளாஸஸும் இவங்க உங்களுக்கு ஃப்ரீயாகவே எஜுகேட் பண்ணுறாங்கங்க. ஸோ இதனால் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி நல்லபடியாக உங்களால் ஒர்க் பண்ணவும் முடியும். ஓகேவா? ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கீழே கொடுத்துருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் அட்ரஸ் கொடுத்துருக்கேன், டேரெக்டாக போய் கூட விசாரிங்க. ஆன்லைன்லேயும் ஆஃப்லைன்லேயும் உங்களோட கோர்சஸை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுங்கள். கை நிறையா சம்பளம் வாங்குங்க. ஸோ நீங்கள் பயப்படவே வேண்டாம். நிறைய பேருக்கு வந்து இது சர்டிஃபைடான கோர்ஸாக, நிஜமாவே வந்து எங்களுக்கு இதில் ஜாப் கிடைக்குமான்ற பயம் வேண்டாம். எல்லாமே அவங்கக்கிட்ட இருக்கும். நீங்கள் டேரெக்டாக போய் 1க்கு 10 தடவை விசாரித்து நல்ல தெளிவான முறையில் பார்த்ததுக்கு அப்புறமே நீங்கள் இந்த கோர்ஸை ஜாயின் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் பிரதர்ஸோ சிஸ்டர்ஸோ ஃப்ரெண்ட்ஸோ நெய்பர்ஸுக்கோ ஏதோ ஒரு வேலை வாய்ப்பு வேணும்னு நினச்சாங்கன்னா கண்டிப்பாக அவங்க 10th பாஸாக இருப்பாங்க. ஸோ அதுக்கு கீழே இன்றைக்கி எல்லாமே படிச்சிருக்கோம் இல்லையா? ஸோ மோஸ்ட்லி மினிமம் 10th வந்து படிச்சிருப்பாங்க. அவங்களுக்கு இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்பவுமே பெண்களுக்கு வாழ்க்கையில் சுயமாக தனக்குன்னு ஒரு இண்டிவிஜுவாலிட்டி கிரியேட் பண்ணிக்கணும்னு நினச்சிங்கன்னா கையில் சம்பாத்தியம் அவசியங்க. ஓகேவா? அதனால் மறக்காமல் எல்லாருமே இந்த கோர்ஸுக்கு ஜாயின் பண்ணுங்கள், படிங்க, நல்ல வேலைக்கு போங்க. நிச்சயமாக உங்களோட வாழ்க்கையை நீங்களே தனித்துவமாக என்ன பண்ணலாம், பில்ட் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நாளைக்கு ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து உங்களை ஷேர் பண்ணுறேன். மறக்காமல் எல்லாரும் லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு போங்க. ஓகே, பாய்.